மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோள்களுடைய பெயர்ச்சி அதன் மற்றும் அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மார்ச் மாதத்திற்கு பிறகு நடைபெறக்கூடிய சனியானவர் ஒன்பதாம் இடத்திலிருந்து பூர்வீக சொத்தில் குழப்பங்களை, சிக்கல்களை கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் என்றெல்லாம் அலைய வைத்திருப்பார். இப்போது பத்தாம் இடத்திற்கு பெயர்கிறார். பூர்வீக சொத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதே சமயம் பத்தாம் இட பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அந்த இடத்தில் சனி பெயர்ச்சியாகுவது அவ்வளவு நல்லதல்ல என்பதும் நாம் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். தொழிலில், வியாபாரத்தில், பணியில், வேலையில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். அதே போல் பணி செய்யும் இடத்தில் புரணி பேசாமல், எவரை பற்றியும் குறை சொல்லாமல், தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டால் சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக குருவானவர் ஜென்ம குருவாக பெயர்ச்சியாகிறார். மே மாதத்திற்கு பிறகு, அதாவது ஆண்டினுடைய இரண்டாம் பகுதியில் குரு பெயர்ச்சி ராசியிலேயே நடக்கிறது. அங்கு அந்த பெயர்ச்சியாகப்பட்டது குழப்பத்தை, இனம் புரியாத கவலையை, எதிர்மறை எண்ணங்களை தரும். ஆகவே மனதை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். தியானம், யோகா என்று செய்யும்போது மனம் கலங்காமல் அமைதி பெறும். என்னதான் ஜன்மகுருவாகவே இருந்து பிரச்சனைகளை தருவார் என்று சொன்னாலுமே கூட அவருடைய பார்வைகள் ஐந்து, ஏழு, ஒன்பதில் பதிந்து மிகப்பெரிய நன்மையை தருகிறது. ஐந்தாம் இடம் என்று சொல்லப்போனால் ஆன்மீகம், குழந்தை பேறு, அதாவது குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டு, குழந்தை இருப்பவர்களுக்கு குழந்தை வகையில், பிள்ளைகள் வகையில் இருந்து வந்த மனசங்கடங்கள், உடல்நல பிரச்சனைகள், ஒழுக்க நிலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்வு பெறும். கணவன் அதே போல் ஏழில் குருவின் பார்வை பதிவதால் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி அவர்களிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் பலப்படும். நண்பர்கள் இடையே வந்த மனக்கசப்புகள் நீங்கி மீண்டும் பிரிந்த நண்பர்கள் இணைவார்கள். ஒன்பதாம் இடத்தில் அவருடைய பார்வை பதியும் பட்சத்தில் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கிறது. தந்தையார் வகையிலிருந்து வந்த மனக்கசப்புகள் அல்லது அவருடைய உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குகிறது. அதே போல் அதே மே மாதத்தின் இறுதியில் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிகளை எடுத்துக்கொண்டால் ஒன்பதில் ராகு பெயர்கிறார். ஒன்பதில் ராகு பெயர்வது பிரச்சனையை உண்டாக்கும் என்று சொன்னாலும் கூட குருவின் பார்வை அவர் மீது பதிவதால் அந்த அளவிற்கு பாபத்துவ பலன்கள் இருக்காது.
அடுத்தபடியாக கேது நான்காம் இடத்திலிருந்து சொத்துக்களில் தாயார் உடல்நலத்தில் பிரச்சனைகளை உண்டு உண்டாக்கி வந்த கேதுவானவர் மூன்றாம் இடத்தில் பெயர்ந்து மறைகிறார். ஆகவே கேது மறைவது நல்லது என்ற தத்துவத்தின் அடிப்படையில் மனோதிடம் அதிகரிக்கிறது. குடும்பத்தில் அவ்வப்போது சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறுகிறது. தைரியம் என்று எடுத்துக்கொண்டாலே வெற்றியும் கூட தானே. ஆகவே தொட்டதில் தொட்ட செயல்களில், தொட்ட காரியங்களில், தொடங்கிய தொழிலில் வெற்றி காண்பீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த ஆண்டு குருவினுடைய பெயர்ச்சியும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் நன்மைகளை செய்கிறது. அந்த நன்மைகளால் ஆண்டு முழுக்க இன்பமயமான சூழல் உருவாகும். நன்றி.